வணக்கம் ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் வாணி ஸ்ரீராம் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தற்போது விறுவிறுப்பாகவும் அமைதியாகவும் நடைபெற்று வருகிறது ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான அனைத்து வாக்குகளையும் பேட் ஒப்புகைச் சீட்டுடன் சரிபார்க்க வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து மனுக்களையும் உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது இந்தியா தென்கொரியா இடையே ஆயுத பரவல் தடைக்கான ஆலோசனைக் கூட்டம் சியூல் நகரில் இன்று நடைபெற்றது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் கொல்கத்தா பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன இனி விரிவான செய்திகள் மக்களவைக்கு இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது அமைதியாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது காலை பதினோரு மணி நிலவரப்படி கேரளாவில் சுமார் இருபத்தி ஆறு சதவீத வாக்குகளும் கர்நாடகாவில் இருபத்தி இரண்டு சதவீதமும் ராஜஸ்தானில் இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி நான்கு மகாராஷ்டிராவில் பத்தொன்பது மத்திய பிரதேசத்தில் இருபத்தி எட்டு அஸ்ஸாம் இருபத்தி ஏழு பீகாரில் இருபத்தி இரண்டு மேற்குவங்கம் முப்பத்தி ஒன்று சத்தீஸ்கர் முப்பத்தி ஐந்து மணிப்பூர் முப்பத்தி மூன்று திரிபுராவில் முப்பத்தி ஆறு ஜம்மு காஷ்மீரில் இருபத்தி ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது மக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்து வருவதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர் பனிரண்டு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள எண்பத்தி எட்டு தொகுதிகளுக்கு தற்போது வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது வாக்குப்பதிவு நடைபெறும் தொகுதிகளில் மொத்தம் ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன தேர்தல் பணியில் பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் பாதுகாப்பு பணியில் அந்தந்த மாநில காவல்துறையுடன் துணை ராணுவப் படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதுடன் வெப்கேமரா மூலம் கண்காணிக்கப்படுவதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது ஜனநாயகத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் மக்களவைக்கு இன்று நடைபெறும் இரண்டாவது கட்ட தேர்தலில் அனைவரும் தங்களது வாக்குரிமையை செலுத்த வேண்டுமென்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து தங்களது வாக்குரிமையை தவறாமல் பயன்படுத்த வேண்டுமென்றும் கேட்டுக் இதனிடையே மூன்றாம் கட்டமாக அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளனர் இந்நிலையில் நான்காம் கட்ட தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை தற்போது நடைபெற்று வருகிறது வேட்பு மனுக்களை பெற இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி நாளாகும் ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ள தொன்னூற்றி ஆறு தொகுதிகளில் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி நான்காவது கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது ஆந்திரப்பிரதேச சட்டப்பேரவை தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனையும் தற்போது நடைபெற்று வருகிறது மக்களவைக்கு ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது இதற்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டது ஆறு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள மொத்தம் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஐந்தாவது கட்ட வாக்குப்பதிவு அடுத்த மாதம் இருபதாம் தேதி நடைபெறவுள்ளது உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு தொகுதிகளிலும் மகாராஷ்டிராவில் பதிமூன்று வங்கத்தில் ஏழு ஒடிசா பீகார் ஆகிய மாநிலங்களில் தலா ஐந்து ஜார்க்கண்டில் மூன்று ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதியிலும் ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான அனைத்து வாக்குகளையும் பேட் ஒப்புகை சீட்டுடன் நூறு சதவீதம் சரிபார்க்க வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து மனுக்களையும் உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதிகள் திரு சஞ்சீவ் கன்னா திரு திபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் கொண்டுவர வேண்டும் என்ற கோரிக்கையையும் நிராகரித்தது தேர்தல் ஆணையத்தின் நடைமுறைகளை சந்தேகிப்பது குழப்பங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் நீதிபதிகள் தங்கள் தீர்ப்பில் குறிப்பிட்டனா் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின் நாற்பத்தி ஐந்து நாட்கள் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் மற்றும் விவிபேட் எந்திரங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் கூறினர் தேர்தல் நடைமுறையின் போது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் சின்னங்கள் பொருத்தப்பட்ட பின் அவற்றை கண்டெய்னர்களில் பாதுகாப்பாக வைத்து சீல் செய்யப்பட வேண்டும் என்றும் அதில் வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகளின் முத்திரையும் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் முறைகேடு நடந்திருப்பது தெரியவந்தால் வேட்பாளர்கள் ஏழு நாட்களுக்குள் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கலாம் என்றும் அவர்கள் கூறினர் இதற்காக ஆகும் செலவை புகார் அளிக்கும் வேட்பாளர்கள் ஏற்க வேண்டும் என்றும் வாக்குப்பதிவு எந்திரங்களில் முறைகேடு நடந்திருப்பது உறுதி செய்யப்பட்டால் அந்த தொகை திருப்பி அளிக்கப்பட வேண்டும் என்றும் நீதிபதிகள் தங்களது தீர்ப்பில் கூறியுள்ளனர் இந்தியா தென்கொரியா இடையேயான ஆயுத பரவல் தடைக்கான ஆலோசனைக் கூட்டம் சியோல் நகரில் இன்று நடைபெற்றது இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் அணு ஆயுதம் ரசாயனம் மற்றும் உயிரி தொழில்நுட்ப ஆயுதங்களின் பரவலாக்கத்தை உலக அளவில் முடிவுக்கு கொண்டுவருவது குறித்தும் இக்கூட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளது மண்டல அளவில் நவீன ஆயுத பரவலை தடுப்பது குறித்தும் விண்வெளியில் வெளிவட்டார பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள் குறித்தும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை ராணுவத்தில் பயன்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ியா தரப்பில் சர்வதேச பாதுகாப்பு விவகாரங்களுக்கான இணை செயலர் திரு முவான் புயி சையாவி தலைமையிலான குழுவினரும் தென்கொரியா தரப்பில் அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் ஆயுத பரவல் பிரிவுக்கான தலைமை இயக்குநர் திரு யுவாங் ஜாங்கும் பங்கேற்றனர் அறக்கட்டளைகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் பத்து ஏ பத்து ஏ பி படிவங்களை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது இதுகுறித்து மத்திய நேரடி வரிகள் வாரியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மூன்றாம் நிதியாண்டுக்கான பத்து ஏ படிவத்தை தாக்கல் செய்ய தவறியவர்கள் பத்து ஏசி படிவத்தை தாக்கல் செய்யலாம் என்று கூறப்பட்டுள்ளது இது குறித்த விவரங்களை டபிள்யூ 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 டாட் இன்கம் டாக்ஸ் இந்தியா டாட் ஜிஓவி டாட் இன் என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சித்திரை திருவிழாவையொட்டி நடைபெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவத்திற்குப் பின் அருள்மிகு கள்ளழகர் பூப்பலக்கில் அழகர மலைக்கு செல்லும் நிகழ்ச்சி இன்று அதிகாலை நடைபெற்றது வழிநெடுகிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மண்டகப் படிகளில் கள்ளழகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார் மதுரை அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவிலின் சித்திரை திருவிழாவிற்காக அழகர் மலையிலிருந்து புறப்பட்ட கள்ளழகர் வழிநெடுகளிலும் உள்ள நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மண்டபப் பள்ளிகளில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார் தொடர்ந்து பக்தர்கள் எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை கல்லழகர் வையாற்றில் இறங்கும் வைபவம் தேனூர் மண்டபப்படியில் மண்டுக முனிவருக்கு சாவை விமர்சனம் ராமராயர் மண்டபப்படியில் தசாவதாரம் போன்ற சிறப்புமிக்க நிகழ்வுகள் நடைபெற்றன இதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்தில் எழுந்திரளிய கள்ளழகருக்கு திருமஞ்சலம் நடத்தப்பட்டு அனந்தராயர் பள்ளக்கில் அரசாங்க திருக்கோளத்துடன் எழுந்திரளிய பக்தர்களுக்கு அருள்பளித்தார் தொடர்ந்து இன்று ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்தில் இருந்து பூப்பள்ளக்கில் கல்லர் திருக்குளத்துடன் இழந்திருளிய கல்லழகரை கோவிந்தா எனும் கோஷம் முழங்கிட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர் இதையடுத்து தல்லாகுளம் அருள்மிகு கருப்பணசாமி கோவில் சன்னதியில் வையாலி ஆனதை தொடர்ந்து அழகர் மலைக்கு புறப்பட்ட கல்லழகரை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வணங்கி வலியுறுப்பி வைத்தனர் மதுரையில் இருந்து எஸ் ரகுராஜா நாட்டின் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கடும் வெப்பம் நிலவக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது பீகார் ஜார்க்கண்ட் ஆந்திர ஆந்திரப்பிரதேசத்தின் கடலோரப் பகுதி ஏனம் தெலுங்கானா ராயல்சீமா கர்நாடகாவின் உட்பகுதி மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் கிழக்கு பகுதிகளில் கடும் வெப்பம் நிலவக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது அத்துடன் உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதி மற்றும் கொங்கன் பகுதிகளிலும் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கடும் வெப்பம் நிலவக்கூடும் என்று தெரிவித்துள்ளது அஸ்ஸாம் திரிபுரா மேகாலயா கேரளா தமிழ்நாடு புதுச்சேரி மற்றும் கோவாவில் நாளை மறுநாள் வரை கடும் வெப்பம் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இதற்கிடையே வடமேற்கு பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது ஹிமாச்சலப்பிரதேசம் உத்தராகண்ட் ஆகிய மாநிலங்களிலும் ஜம்மு காஷ்மீர் லடாக் யூனியன் பிரதேசங்களிலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அது தெரிவித்துள்ளது பஞ்சாப் ஹரியானா சண்டிகர் தில்லி ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் கொல்கத்தா அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் கதே ஜீவன் நெடுஞ்செழியன் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தற்போது விறுவிறுப்பாகவும் அமைதியாகவும் நடைபெற்று வருகிறது ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் பதிவான அனைத்து வாக்குகளையும் விவிபேட் ஒப்புகை சீட்டுடன் சரிபார்க்க வேண்டும் என்று கோரி தாக்கல் செய்யப்பட்ட அனைத்து மனுக்களையும் உச்சநீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது இந்தியா தென்கொரியா இடையே ஆயுத பரவல் தடைக்கான ஆலோசனைக் கூட்டம் சியோல் நகரில் இன்று நடைபெற்றது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டத்தில் கொல்கத்தா பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது